இன்னும் 8 மாதங்களில் தமிழக சட்டசபைக்கான தேர்தல் நடைபெறவுள்ளது. இதையொட்டி தமிழகத்தை ஆளும் திமுக அரசு மாநிலம் முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள் மூலம் மக்களின் குறைகளை 45 நாட்களில் தீர்த்து வைக்கப் போவதாக ஒரு பிரச்சார திட்டத்தை அறிவித்துள்ளது. இதன்படி இந்த திட்டம் 15 ஜூலை 2025 அன்று முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உங்களுடன் ஸ்டாலின் பிரச்சாரத்திற்காக பள்ளிக்கூடங்களின் வகுப்பறைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் உள்ள ஒரு அரசு நடுநிலைப் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்காக வகுப்பறைகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. இதனால் மாணவர்கள் வெளியில் சுட்டெரியும் வெயிலில் மணலில் அமர்ந்து உரிய அடிப்படை வசதிகள் இல்லாமல் படித்ததாக கூறப்படுகிறது. ஒரு பள்ளிக்கூடம் கற்றலிடமாக இருக்க வேண்டும், அரசியலுக்கான இடமல்ல என்றும் மாணவர்களின் நேரத்தையும் இடத்தையும் மதித்து இந்த நிகழ்ச்சியை விடுமுறை நாட்களில் எளிதாக நடத்தியிருக்கலாம் என்றும் தெரிவிக்கின்றனர். ஆளும் திமுக அரசு சரியாக இந்த நிகழ்ச்சியை திட்டமிடாத காரணத்தால் பள்ளி குழந்தைகளின் கல்வி முழுமையாக புறக்கணிக்கப்பட்டிருப்பதை இந்த சம்பவம் எடுத்துக் காட்டுகிறது. ஏற்கனவே திமுக அரசின் அக்கறையின்மை காரணமாக சென்ற 2022ஆம் ஆண்டில் 47,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தமிழ் மொழி தேர்வில் தோல்வியடைந்தனர். இது மாணவர்களிடையே கல்வித்தரம் சரிந்து வருவதற்கான அறிகுறியாகும். இப்போது அதே அரசாங்கம் பள்ளிகளையும் மாணவர்களையும் தங்களுடைய சொந்த அரசியல் நலனுக்கான முத்திரை குத்தலுக்கு பயன்படுத்துகிறது. இது மாணவர் சமுதாயம் முன்னேற்றம் அடைவதை தடுக்கும் முட்டுக்கட்டை நடவடிக்கைகள் என தெரிவிக்கின்றனர். திமுகவை பொறுத்தவரை விளம்பரம் மற்றும் பிரச்சாரத்துக்கு தான் முதலிடத்தை அளித்து வருகிறது. அரசு பள்ளி மாணவர்களின் எதிர்காலம் இவர்களுக்கு ஒரு பொருட்டல்ல. இது ஒரு நலம் தரும் சிறப்பு திட்டம் அல்ல. இது திராவிட மாடல் ஒளியியலுக்கு முன்னுரிமை அளிக்கும் ஒரு வடிவத்தின் ஒரு பகுதியாகும் என்றும் தெரிவிக்கின்றனர். பள்ளிகளில் இதுபோன்ற துஷ்பிரயோகம் மீண்டும் ஒருபோதும் நடக்காமல் முதலமைச்சர் MK Stalin உறுதி செய்ய வேண்டும் என்றும், மாணவர் நலனை புறக்கணித்துவிட்டு திமுக எல்லை தாண்டி செயல்படக்கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.